தண்ணி அப்படின்னாலே நமக்கு எல்லாம் தெரிஞ்சது அதோட குளிர்ச்சி தான். அதுவும் அருவியிலையோ ஓடுற தண்ணியிலையோ குளிக்கிறது நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் தாய்லாந்தில் ஒரு இடத்துல இப்படி வரக்கூடிய இந்த தண்ணி சூடாக வருதுங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் இல்லையா? தாய்லாந்தில் கிராபிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சூடான அருவி வருது. இது வந்து வருஷத்தில் எப்போவோ ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி வர்றது இல்லைங்க. எப்போ போனாலும் 365 நாளுமே வெது வெதுப்பான சூடான இந்த தண்ணியில் நம்ம குளிக்கலாம். இதனுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடாக இருக்குது. இதற்கு காரணமாக சொல்லப்படுறது இந்த தண்ணி உருவாகி வரக்கூடிய இடம். எரிமலை பாறை அடுக்குகளுக்கு மத்தியிலிருந்து இந்த தண்ணி வர்றதா சொல்லப்படுது. பூமிக்கு கீழே உற்பத்தியாகி வரக்கூடிய இந்த தண்ணி வழியில் பாறைகளுக்கு நடுவில் தான் வருது. அந்த பாறைகள் எல்லாமே நம்ம குளிக்கிற மாதிரி சின்ன சின்ன டப்புகள் போல் அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்குது. அதாவது அந்த இடத்துக்கு தகுந்தது போல் நாம் வெதுவெதுப்பான தண்ணியில் நீராடலாம். இந்த தண்ணி மருத்துவ குணம் மிக்கதாக சொல்லப்படுது. குறிப்பாக வாத நோய்களுக்கு இந்த தண்ணியில் நீராடினா ஒரு ரிலீஃப் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் ஹிமாலயாஸில் ஒரு சில இடங்களில் சுடு தண்ணி ஊற்று போல் வந்துக்கிட்டு இருக்குது. அது போல தான் இந்த இடமும். ஆனால் இங்கே வரக்கூடிய இந்த ஓடை போன்ற தண்ணி இவ்வளவுமே சூடாக வர்றது உண்மையாகவே இயற்கையின் அதிசயம்தான். தாய்லாந்துக்கு சுற்றுலா போகிற பயணிகள் பாங்காக், பட்டாயான்னு வெறுமனே அங்கே போகாமல் இந்த மாதிரியான இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.